சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தொட்டிச்சி அம்மனே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, மாந்திரீகம் மற்றும் செய்வினை ஏவல் பில்லி சூனியம் மற்றும் எதிராளிகளால் செய்யப்பட்ட மாந்திரீக கட்டுக்களை நாம் எவ்வாறு ஒரு மணி நேரத்தில் விடுதலை செய்ய போகிறோம் என்பதுதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடி இந்த மகா சக்தி யார் என்று கேட்டால் சாட்சாத் அனிதினம் பொருந்திய பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆவார். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி படைத்தவர். நம் வேண்டிய வரங்களை வேண்டிய தினத்திலே அள்ளி கொடுக்கக்கூடிய மகா சக்தி உடையவர் ஆவார். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை நம் முறையாக பூஜை செய்து அவருடைய மூல மந்திரங்களை நாம் முறையாக சொல்லி நம் எதிராளிகளால் செய்யப்பட்ட செய்வினை ஏவல் பில்லி சூனியம் மற்றும் மாந்திரிக கட்டுக்களை உடனடியாக நாம் விடுதலை பெற செய்ய இயலாக இயலாம். முதலாவதாக இந்த மாதிரியான செம்பு தாம்பாளத்தில் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் பொருந்திய ஒரு சிலையை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த சிலை வந்து மிகவும் ஐம்பது ரூபாய் தான் ஆகும். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை குறிப்பாக பல நூறு ஆண்டுகள் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் நம்ம நம் திருக்கோவில் உள்ளது. ஐம்பொன்னினால் செய்யப்பட்ட இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை ஆவார். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சகலவிதமான வல்லமை பொருந்திய சக்தி உடையவர். நம் வேண்டிய வரங்களை உடனே தரக்கூடிய அபரிவிதமான ஆற்றலை பெற்றுள்ளார். மாந்திரிக கட்டு என்பது மிகவும் மோசமான ஒரு செயலாகும். எவர் ஒருவருக்கு மாந்திரிக கட்டு போடப்பட்டுள்ளதோ அவருக்கு சகலவிதமான தீய செயல்களையும் நடைபெறும். குறிப்பாக அவருக்கு கெட்ட விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய துஷ்ட சக்தியினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் மிகவும் அதிகரிக்கும். ஒருவருக்கு மாந்திரிக கட்டு போடப்பட்டு விட்டால் அவருக்கு தொழிலில் அதிகப்படியான நஷ்டம் ஏற்படும். அவர் எடுத்து வைக்கக்கூடிய எந்த அடியும் வெற்றிகரமாக இருக்காது. மேலும் அவருக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் தொடர்ந்து மனக்குழப்பங்கள், பண கஷ்டம் மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஏற்படும். இது எல்லாம் மாந்திரீக கட்டு ஒருவருக்கு செய்யப்பட்டுள்ளது என்பது நாம் தெளிவாக கூறிவிடலாம். இந்த மாந்திரீக கட்டு எவ்வாறு நாம் உடைக்கப் போகிறோம் என்பதுதாங்க இந்த வீடியோவில் நம்ம மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மிகவும் மிகவும் பயனுள்ள பதிவாகும். இந்த பதிவை நீங்கள் பார்ப்பதற்கே உங்களுக்கு பிராப்தம் என்று சொல்லக்கூடிய கொடுத்து வைப்பு பிரா பிராப்தம் இருக்க வேண்டும். அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு சேர வேண்டும் என்பது ஆண்டவனுடைய கட்டளையாகும். நான் பழமையான ஓலைச்சுவடிகள் மற்றும் பழமையான செப்பேடுகள் இருந்து உங்களுக்காண்டி நாங்கள் எடுத்து இந்த சதுரகிரி ஸ்ரீ சிவசித்தர் யூடியூப் சேனல் உங்களுக்காண்டி வழங்கி கொண்டே இருக்கிறோம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்கள் ஒரு லைக் கொடுத்து மற்றும் மற்றும் சர்வ ஆதரவும் கொடுத்து நீங்கள் அருள்பளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னை ஸ்ரீ ரேணுகாதேவி தாயை போற்றி. முதலில் நம் பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய மகா பராக்கிரம சக்தியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் அனும் இந்த மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். முதலில் ஒரு செம்பு தாம்பாளத்தில் உங்கள் கடையில் உங்கள் ஊரில் அமர் இருக்கக்கூடிய ஒரு சிலை கடையில் இந்த மாதிரியான பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலையை வாங்கி கொள்ளுங்கள். இது சுமார் இருநூறு வருடங்களுக்கு மேலான ஐம்பொன்னிலான பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலையாகும். மேலும் இந்த உங்கள் கடையில் உங்கள் ஊரில் இந்த சிலை வந்து குறிப்பாக ஒரு என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு அறநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் தான் இருக்கும். நீங்கள் வாங்கி கொண்டு பூஜை செய்யலாம். இந்த மகா மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை உருஜபித்தாலே குறிப்பாக ஒரு மணி நேரம் ஆகிவிடும். இந்த மகா மந்திரத்தை நீங்கள் ஜெபித்தவுடன் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஒரு மணி நேரத்திலும் கிடைக்க வல்லது. அதாவது நூறு பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா மாந்திரிகம் செய்வினை ஏவல் பிரச்சனைகள் வந்து நூறு பிரச்சனை நூறு பர்சன்டேஜ் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்ன ஒரு மணி நேரத்தில் ஒரு ஐந்து பர்சன்டேஜ் கண்டிப்பாக குறையும். அதாவது மீதி தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். குறிப்பாக ஒரு பதினைஞ்சு நாள் பூஜை, ஒரு இருபது நாள் பூஜை, ஒரு முப்பது நாள் பூஜை அப்படி ஒரு பிரிச்சுக்கோங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் மிகவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் ஆஷ்டான அனுஷ்டானங்களை கடைபிடிக்க வேண்டும். அதாவது இல்லற வாழ்வில் இருப்பதே மிக சிறந்த தர்மமாகும். அந்த இல்லற வாழ்வில் நீங்கள் இருப்பது மிகவும் கொடுப்பனையான சிற சிறந்த இதாகும். அதாவது எனது குருநாதர் சித்திரமுத்தர் அடிகளால் சொல்லியிருப்பார், இல்லறத்திலும் ஞானி உண்டு, துறவரத்திலும் மூடன் உண்டு என்று சொல்லுவார். அதாவது இல்லறத்திலே பெரிய மகான் ஆவார், துறவரத்திலும் முட்டாள் என்று சொல்லக்கூடிய மூடனும் உண்டு. அதாவது இல்லறமே தலை சிறந்த தர்மமாகும். அதனால் நீங்கள் இல்லறத்தில் இருக்கும் பொழுது அந்த பூஜைகள் இருக்கும் பொழுது ஒரு நாற்பத்தெட்டு நாள் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு நீங்கள் எவ்வாறு மாலை சார்த்தி நீங்கள் எவ்வளவு பயபக்தியோடு இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு இந்த பூஜையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுக்கு மாந்திரிக மற்றும் செய்வினை ஏவல் பில்லி சூனிய கட்டு உடனே விலகிவிடும். குறிப்பாக நீங்கள் சொன்ன ஒரு மணி நேரத்திலேவும் உங்களுக்கு பலாபலன்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தெரியும். இது சாட்சாத் ஆஞ்சநேயரினுடைய பராக்கிரம சக்தியாகும். முதலில் இந்த மகா மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். அதாவது இந்த மகா மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்ற மகா மந்திரமாகும்.
நான் அதாவது மகா மந்திரம். ஓம் அனுமந்தா அஞ்சனாதேவி குமாரா மகேஸ்வர அனுமந்தா பால அனுமந்தா மலை தாண்டி வந்து கட்டு ரம் ரம் என் பேரில் எதிர்த்து வந்தபோது அவன் கழுத்தை கீறி கிடா போட்டு கட்டு ஆவேசு உன் தாயார் அஞ்சனாதேவி ரம் ரம் அனுமந்தா. ஓம் அனுமந்தா அஞ்சனாதேவி குமாரா மகேஸ்வர அனுமந்தா பால அனுமந்தா மலை தாண்டி வந்து கட்டு ரம் ரம் என் பேரில் எதிர்த்து வந்தபோது அவன் கழுத்தை கீறி கிடா போட்டு கட்டு ஆவேசு உன் தாயார் அஞ்சனாதேவி ரம் ரம் அனுமந்தா. ஓம் அனுமந்தா அஞ்சனாதேவி குமாரா மகேஸ்வர அனுமந்தா பால அனுமந்தா மலை தாண்டி வந்து கட்டு ரம் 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 என் பேரில் எதிர்த்து வந்தபோது உன் கழுத்தை கீறி கிடா போட்டு கட்டு கட்டு ஆவேசு உன் தாயார் அஞ்சனாதேவி ரம் ரம் அனுமந்தா ஸ்வாஹா. இந்த மகா மந்திரத்தை நீங்கள் என்னிடம் தொலைபேசியில் கேட்டுக்கொள்ளலாம். அதாவது தொலைபேசியில் குறிப்பாக ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஃபோன் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேண்டும். ஏன்னா அத்தனை பேர்த்துக்கு நான் ஒரு ஜீவன் தான் இருக்கிறேன். நீங்கள் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் என்னால் எனது வேலை ரொம்ப அப்படி. அதனால் வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குறது மிகவும் நல்லது. நான் உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொடுத்து விடுவேன். வாட்ஸ்அப்பில் கேட்டால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நமக. இந்த மகா சக்தி உடைய பஞ்சமுக ஆஞ்சநேயர் மந்திரத்தை நீங்கள் நீங்கள் பிரதிஷ்டை பண்ணி உங்கள் வீட்டில் அமர்ந்து பூஜை செய்தால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். மேலும் எதிராளிகளால் செய்யப்பட்ட ஏவல் பில்லி சூனியம் மற்றும் தீய சக்திகள் மற்றும் துஷ்ட சக்திகள் உடனே நீங்கிவிடும். ஒருவருக்கு மாந்திரிக கட்டு மட்டும் இருந்தால் அவர் வாழ்க்கையில் முன்னேறுவது சற்று கடினம்தான். ஏனென்றால் உங்கள் மாந்திரிக கட்டு மிகவும் மோசமானது. நீங்கள் எந்த ஒரு சக்தியும் முதலில் இழு இழுப்பதற்கு மாந்திரிகை கட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் மாந்திரிகை கட்டு உங்கள் தெய்வத்திற்கே போட்டு விட்டாலும் நீங்கள் உடனடியாக இந்த மகா மந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் உங்கள் மாந்திரிக கட்டுகளை முழுமை முழுமையாக விடுதலை அடைய செய்யலாம். உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மேலும் ஆஞ்சநேயருடைய மகா சக்தியும் மகா அனுதினம் பூஜையும் நாம் இப்பொழுது நம்மளுக்கு நாம் பார்ப்போம்.
மேலும் இந்த ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி உடையவர் ஆவார். ஓம் அனுமந்தா அஞ்சனாதேவி குமாரா மகேஸ்வர அனுமந்தா பகை மலை தாண்டி வந்து கட்டு கட்டு ரம் ரம் உன் பேரில் எதிர்த்து வந்தபோது அவன் கழுத்தை கீறி கிடா போட்டு கட்டு ஆவேசு உன் தாயார் அஞ்சனாதேவி புத்திரா அனுமந்தா சர்வமங்கள மாங்கல்யே சிதே சர்வாசுதே சரண்யே திரதம்பிகே தேவி நாராயணி நமஸ்துதே. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரேணுகாதேவி பராசக்தி தாயே. ஓம் அகிலமும் ஆளும் பராசக்தி ஜென் தாயே பராசக்தி ஓம்கார சக்தி ஓம் புவனகாளி சக்தியே ஓம் மகாசக்தியே தாயே. ஓம் ஸ்ரீம் ரேணுகா பரமேஸ்வரி ரக்த பஞ்சமி தாயே. சிவகாளி சக்தியை போன்றும் சந்திரனை பிரதாச சக்தியிலும் சூரியனை இடது மகாசக்தியிலும் அழைத்த என் முக்கால சக்தியே பரசுராமரின் அன்னையே ஜமதக்கனியின் பத்தினியே தாயே சிவசக்தியே ஓம் ஸ்ரீம் ரேணுகா தேவியே நமக. இந்த மகாசக்தி உடைய நீங்கள் பூஜை செய்து வந்தால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மாந்திரிக கட்டை நீங்கள் ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பான முறையில் ஓரளவுக்கு விடுதலை செய்து விடலாம். குறிப்பாக அதிகப்படியான மாந்திரிக கட்டு, வீரியம் உள்ள மாந்திரிக கட்டு இருக்கு, வீரியம் இல்லாத அதாவது அதிகப்படியான மாந்திரிக கட்டு இருக்கு. நம் எதிராளிகள் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செய்து நம் மீது போடப்பட்ட மாந்திரிக கட்டு அதிகப்படியானதாக இருக்கலாம். ஒரு பத்து நாளில் பூஜை செய்த மாந்திரிக கட்டு அதிகப்படியானதாக இருக்கலாம். மாந்திரிக கட்டுக்கு கா சில வரன்முறை இருக்கு. அதனால வந்து நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் தெய்வங்கள் பலப்படும். மேலும் மேலும் உங்களுக்கு ஆத்ம சக்தியும் அதிகரிக்கும். மேலும் நான் கூறிய இந்த மகா மந்திரத்தை நீங்கள் தியானித்து இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை வைத்து உங்கள் பூஜை அறையில் வைத்து தியானித்து உங்கள் உறவினர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் என்று ஏற்பட்டுவிட்டால் நீங்கள் உடனே இந்த மகா மந்திரத்தை மந்திரித்து, அதாவது ஒரு நூற்றி எட்டு தடவை ஒரு இருபத்தோரு தடவை உரு ஜபித்து உங்களுக்கு நீங்கள் உரு ஜபித்து கொடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக நீக்கிவிடலாம். இந்த மகா சக்தி மிகவும் அளப்பரியாதாக உள்ளது. ஓம் பஞ்சமுக ஆஞ்சநேயாய நமக. ஓம் சர்வசக்திபுராய நமக. ஓம் பஞ்சமுக ஆஞ்சநேயாய நமக. ஓம் சகாசக்தி ஆஞ்சநேயாய நமக. இந்த மாதிரியான பொங்கல் வைத்து, அதாவது குறிப்பாக ஒரு அவுள் பொறி கடலை வைக்க வேண்டும். இந்த பூஜைக்கு ம நான் சொல்லவில்லை. நீங்கள் ஆஞ்சநேயருக்கு உகந்தமான அவுள் பொறி கடலை மற்றும் சில தேங்காய் முதலிய பொருட்களை வைத்து நீங்கள் வழிபட்டு இந்த மகா மாந்திரி கட்டு உடையவர்கள் நீங்கள் விடுது மந்திர உரு ஜபித்து நீங்கள் விடுதலை அடைய செய்து விடலாம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிதே சர்வாசுதே சரண்யே திரதம்பிகி தேவி நாராயணி நமஸ்துதே. ஓம் சக்தி பராசக்தி சர்வலோக மாதா ஓம் ஜெகன்மாதி தாயே ஓம் ஸ்ரீ ரேணுகாதேவி சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடிக்கிறப்பா சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி குமுகக்கிழவன் கொடுத்த வாக்குன்னு அந்த தொட்டிச்சி அம்மா கொடுத்த வாக்கு, கம்பளத்து நாயக்கர் கொடுத்த வாக்கு படிக்கணும். சாமி மகாசக்தி மகாசக்தி சிவசக்தி தாயே போற்றி. ஓம் சக்தி சிவசக்தி. நீங்கள் மாந்திரிக கட்டை உடனடியாக விடுதலை செய்து விடலாம். இந்த மாதிரி செய்தீங்கன்னா உங்கள் எதிராளிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்கிறார்களோ அந்த அளவுக்கு அந்த மாந்திரிக கட்டு இருக்கும். நீங்களும் அந்த அளவுக்கு நீங்களே விடுதலை அடைய செய்து விடலாம். மேலும் தொடர்புக்கு எனது டிஸ்கிரிப்ஷனில் எனது ஃபோன் நம்பர் உள்ளது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நமக.